ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 16ஆம் தேதி வியாழக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணழைப்புக்காக மீனா, குழலி, குழலியோட வீட்டுக்காரரு ராஜி, கதிரு, பழனி இவங்க 6 பேரும் வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து கரெக்டாக கார்லேருந்து இறங்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து கடன் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. காசு கொடுக்கலன்னா போக மாட்டோன்னு உள்ளே வந்து உக்காந்துடுறாங்க. இவங்க வந்து கரெக்டாக இறங்கும் போது பணம் கொடுத்தா தான் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை அவங்க வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு ஆனால் என்னது இது, ஏதோ ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க பாக்யத்துக்கிட்ட. நீங்கள் உள்ளே வாங்க, அதெல்லாம் நான் என்னன்னு சொல்கிறேன், உள்ளே வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ போச்சு அவ்வளோதான், இதுக்கு மேலே கல்யாணம் நடக்காதுன்ட்டு டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க மாப்பிள்ளைக்கே ஃபோன் பண்ணிடுறாங்க சரவணனுக்கு. சரவணனுக்கு கால் பண்ணி, மாமா மாமா ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் என்னை விட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன மயிலு ஏன் இப்படி சொல்கிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே பக்கத்தில் செந்தில் வந்திருக்காரு. ஏன்னா என்ன அப்படின்றாங்க. திடீர்னு என்னன்னு தெரியலடா, என்னை வந்து விட்டுற மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் விட மாட்டேன், எந்த பிரச்சனைனாலும் நான் உன் கூடயே தான் இருப்பேன், நீ சொல்லுண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு செந்தில். உடனே வந்து இவரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனைனாலும் நான் உன் கூடயே நிற்பேன், நீ எதுவும் பயப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சரவணனுமே சொல்லிடுறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு சுடர் என்ன பண்ணிடுது, டக்குன்னு ஓடி போய் அவங்க அம்மாட்ட, அம்மா அம்மா அக்கா வந்து மாமாவுக்கு ஃபோன் பண்ணிடுச்சுமா, நீ கொஞ்சம் வாமா அப்படின்னதும் இந்த கடங்காரங்களை ஒரு வழியாக சமாளிச்சுட்டு பாக்யா வந்து உள்ளே வந்து வராங்க. ஃபோனை வந்து பிடுங்கி கட் பண்ணிடுறாங்க. நீ கொஞ்சம் பேசாமலே இருக்க மாட்டியா, அதான் அப்பா பேசிட்டு இருக்கார்ல அப்படின்றாங்க. ஐயோ அம்மா அவங்கெல்லாம் வந்துட்டாங்கம்மா, இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பொதுவாகவே குழலிக்கு வந்து ஏதாவது வம்பு பேசிட்டே இருக்கிறது தான் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது யாரோட இது இவங்ககிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு என்ன என்னன்னு இவங்க கேட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உட்காருங்க அதோ வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்கிட்ட சரவணன் வந்து கேட்குறாங்க, ஏன்டா அந்த மாதிரி சொல்ல சொன்ன அப்படின்னா தான், அண்ணா இது எல்லா பொண்ணுங்களும் பண்ணுறது தானே, ஒன்றும் புதுசெல்லாம் இல்லை, திடீர் திடீர்னு அவங்களுக்கு வந்து தோணும், என்னை விட்டு போயிட மாட்டேன்ல, என் கூடயே இருப்பலன்னு வந்து ஒரு 1000 தடவை கேட்பாங்க. அந்த 1000 தடவையும் நம்ம வந்து அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன்னு சொல்லி சொல்லணும், அதில் அவங்களுக்கு ஒரு திருப்தி அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து சரவணன்ட்ட சொல்லி சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மீனாவும் குழலியும் கேட்குறாங்க, யார் அவங்க, இன்னும் மயிலோட அப்பா ஏன் இன்னும் உள்ளே வராமல் அவங்கக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரு, ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி தெரியுதே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும் போது அவங்க வேற யாரும் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க தான். முதல்ல வந்து மயிலை அவங்க பையனுக்கு தான் கொடுக்குறதா இருந்தது. ஆனால் அந்த பையனை வந்து எங்கள் தங்க மயிலுக்கு பிடிக்கவே இல்லை, ஜோடி பொருத்தமும் சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொடுக்காம விட்டுட்டோம். இப்போ மயிலுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு பிரச்சனை பண்ணுறதுக்காகவே வந்திருக்காங்க அப்படின்ட்டு பாக்யம் வந்து அடுத்த பொய்யை அசால்ட்டாக அவுத்து விட்றாங்க. பொய்யை யோசிக்காமல் சொல்லிட்டு இருக்காங்கங்க, அவ்வளோ பொய்.
அதுக்குன்னு இப்படியா வீட்லேயே வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து குழலி வந்து கேட்குறாங்க. என்னங்க பண்ணுறது, சொந்தக்காரங்கன்னாவே இப்படி தானே, இத்தனைக்கும் அவங்க எங்களுக்கு தூரத்து சொந்தம் தான், அவங்களே வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, சொந்தத்திலேயே மாப்பிள்ளை வேணான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வெளி மாப்பிள்ளையே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பில்டப்பாக அடிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உள்ளே போய் காஃபி எடுத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பாக்யம். வெளியில் அவர் எப்படி தான் சமாளிக்கிறாருன்னு பார்க்கும்போது அவர் கிட்டத்தட்ட வந்து உங்கள் காலில் வேணால் கூட விழுறேன், என் பொண்ணு கல்யாணத்தை மட்டும் தயவு செஞ்சு நிறுத்திடாதீங்க, கல்யாணம் முடிஞ்சு அடுத்த வாரமே உங்கள் பணத்தை வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி மயிலோட அப்பா வந்து எப்படியோ சமாளித்து அவங்க கிட்ட டைம் வந்து கேட்டு வாங்கிடுறாரு. அதை பார்த்ததுக்கப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்துட்டு அழுகழுகையாக தான் வருது. ஆனால் பாக்யம் வந்து அப்பா எப்படியோ சமாளிச்சாச்சு அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மீனாக்கும் குழலிக்கும் சந்தேகமே போல. குழலி வந்து மீனாட்டை வந்து கேட்குறாங்க, இதை பார்க்கும்போது ஏதோ சந்தேகமாக இல்லை, ஏதோ ஒரு விஷயத்தை இவங்க மறைக்கிறாங்கன்னு தோணுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க குழலி. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அண்ணி இந்த குடும்பத்தை பார்த்ததுலேருந்தே எனக்கு ஆரம்பத்துலேருந்து அதே சந்தேகம்தான். ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது. என்னதான் வந்து பொண்ணு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இப்படியா பொண்ணு அழைக்கிற டைமில் வந்து வீட்டுக்கே வந்து சண்டை போடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது வந்து மயிலோட அப்பா வந்து கவனிச்சிடுறாரு. கவனிச்சுட்டு பரவாயில்லையே தம்பி சம்சாரங்களோட இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன ஒற்றுமையாக தான் இருக்கணும், அதுக்காக உங்களை மாதிரி சொந்தக்காரங்க கூட சண்டை போட்டுட்டா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க குழலி. உடனே மீனாவும் ராஜியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, டேங்கப்பா இவங்களுக்கு இவங்க தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி மணி ஆகுது, பொண்ணை கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உள்ளே போய் பாக்யம் பார்க்குறாங்க, மயில் அழுதுகிட்டே இருக்காங்க. அழாத, இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வந்து நாங்கள் கட்டி கொடுக்குறோம், இந்த வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்க வேண்டியது உன் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக குழலி மீனா எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க. அதோட வந்து தொடரமும் போட்டுடுறாங்க. இதோட ஒரு ப்ரமோ வேறு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் உட்காந்துட்டு இருக்கும்போது பொண்ணுக்கு எவ்வளோ நகை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் அவங்க 80 பவுன் போட்டிருக்காங்க, நாங்கள் சொன்னதுக்கு மேலேயே போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சு வருது. கல்யாண செலவுக்கு வந்து பொண்ணு வீட்டில் பணம் வச்சு தட்டில் கொடுக்குறாங்க. இன்னும் கல்யாணமே முடியல, அதுக்குள்ளார எவ்வளோ செலவாச்சுன்றது எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது சரி அப்போ நகை வந்து அவங்க சொன்னதுக்கு மேலே தானே போட்டிருக்காங்க, எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா எடை போட்டு பார்த்துருவோமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தராசு எடுத்துட்டு வாப்பா எடை போட்டு பார்த்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கல்யாணத்துல இந்த மாதிரி நடக்குமாங்க தெரியல எனக்கு, இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து மயக்கமே வந்துடுது, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த ஒரு ப்ரமோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை கலாட்டாவை தாண்டி எப்படி இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்போயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.